3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். கடந்த 3 வருடங்களில் நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் அல்லவா? அப்படி பயணம் மேற்கொண்டதற்கான செலவு எவ்வளவு அப்படின்னு நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய mallikarjun kharge கேட்டிருக்கிறார். உடனடியாக அதனுடைய தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கொடுக்கப்பட்டது அப்படின்னா ஒரு பாஜகவினுடைய அமைச்சர் மூலமாகத்தான் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் எவ்வளவு சொல்லியிருக்காருன்னா, கடந்த 3 வருஷத்தில் ஜஸ்ட் ஒரு 259 கோடி. சரியா? அதாவது 3 வருஷத்துக்கு மோடிக்கு டிராவல் பண்ணுறதுக்கு மட்டும் 259 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, தங்குற இடத்திற்கு, மோடி தங்குற இடத்திற்கு 3 வருஷத்தில் தங்குற இடத்திற்கு எவ்வளவு நல்லா கேட்டுங்க, 104 கோடி ரூபாய். இதர செலவுகள், அதாவது இதர செலவுகள்னால் நம்ம இந்த திருமணத்துக்கெல்லாம் நம்ம இதர ஏதாவது செலவு போடுவோம் இல்லையா, ஒரு அது மாதிரி மோடிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அவருடைய இதர செலவுகளுக்கு எவ்வளோ அப்படின்னா ரொம்ப எல்லாம் கிடையாது, ரொம்ப கம்மி தான், 75 கோடி ரூபா. எவ்வளோங்க? 75 கோடி. அதுக்கப்புறம் அவர் ட்ராவல் பண்ணுவார், என்னென்ன மாதிரி கார்லெல்லாம் ட்ராவல் பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்படி போக்குவரத்துக்கு 71 கோடி ரூபா செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நமக்கெல்லாம் தெரியும், இவர் 250 கோடி ரூபா மக்கள் வரி பணத்தில் தான் இவர் போயிருக்கிறாரு. ஒரு ஏழை தாயின் மகன், நான் டீ வித்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னார். இப்போ கூட சமீபத்தில் கூட ஒரு போட்காஸ்ட்டு கொடுத்த இன்டர்வியூவில் என்ன சொன்னார் அப்படின்னா, எனக்கு சின்ன வயசில் ஷூ போடுறது கூட எனக்கு வசதி இல்லாமல் இருந்தது. வெள்ளை ஷூ போடுவேன், வெள்ளை ஷூ அழுக்காகும்போது சாக் பீஸ் எடுத்துகிட்டு வந்து அதில் அப்படியெல்லாம் வடை சுட்டதெல்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் அவ்வளோ பெரிய பெரும் பணக்காரராக இருந்தவர், அதாவது ஒரு மல்டி மில்லியனர், அன்னை காலத்தில் மல்டி மில்லியனர், அவருடைய பெயர் ஜவஹர்லால் நெஹ்ரு. ஆனால் அவர் எவ்வளவு சிம்பிளாக அவர் இந்தியாவுடைய பிரதமராக இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் எனக்கு ஒன்றுமே கிடையாது, எனக்கு ஒரு வாட்டி மட்டும் ஓட்டு போடுங்க, நான் டீ வித்துட்டு இருந்தேன்னு சொல்லி வடை சுட்டுக்கிட்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்த மோடிக்கு கடந்த 3 வருடங்களில் மட்டும் 259 கோடி ரூபாய் அவருடைய பயணத்திற்காக மட்டும் மக்கள் வரிப்பணம் செலவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னா இதை என்ன சொல்கிறது? சரி, நீங்கள் போகிறீங்க, நீங்கள் 2014 ஃபுல்லாக சுற்றுப்பயணம் தான், நல்ல ஜாலியாக தான் இருக்கிறீங்க, அது இருங்க உங்கள் விருப்பம், அது நீங்கள் இருங்க, உங்கள் பணத்தில் போனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இல்லை RSSகாரன் ட்ரௌசர் வித்த பணத்தில் போனால் அது பிரச்சனை இல்லை நமக்கு. ஆனால் மக்கள் வரி பணத்தில் போகிறீங்க, போன இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? இந்திய மக்கள் கேட்பாங்க, எப்பா நீ 11 வருஷமாக போயிட்டு இருக்கிற, என்னப்பா இந்தியாவுக்கு என்ன முதலீடுகள் வந்தது, எத்தனை வேலை வாய்ப்புகள் அதிகரிச்சது அப்படின்றலாம் கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வி கேட்டால் எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான், என்ன தெரியுமா? இந்த பயணத்தினால இந்தியாவுக்கு ஜீரோ நன்மை. சமீபத்திய உதாரணம் சொல்கிறான், பழசெல்லாம் சொன்னால் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்காது, ஏன்னா நம்ம மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க.
சமீபத்தில் நடந்த உதாரணம், அமெரிக்காவுக்கு போனார் இல்லையா? அமெரிக்காவுக்கு எதுக்காக போனார்? நம்ம என்ன நினச்சோம்? 56 இன்ச்சு மோடி, விஸ்வகுரு மோடி, ட்ரம்பை பார்த்ததும் எப்பட்றா எங்கள் நாட்டு பிள்ளைகளெல்லாம் நீ வந்து ஒன்றுக்கு கூட விடாமல் சாப்பாடு கூட கொடுக்காம நிப்பாட்டிட்டு கூட்டிகிட்டு வந்தியா நீ, நான் விட்டுருவானடா உன்னை, இதெல்லாம் பாரு, இந்த மாதிரி பண்ண அப்படின்லாம் கேட்போம்னு நினச்சிட்டு தான் நம்ம எல்லாம் அப்படி இருந்தோம். இருந்து பார்த்தா போனவர் ட்ரம்புக்கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு. ஏப்பா நான் எதுக்கு வந்தேங்கிறது உனக்கு தெரியும் இல்லையாப்பா, நீ என்ன வேணாலும் பண்ணு, நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுறாப்பா. சரி உனக்கு வரியை குறைக்கணுமா, குறைச்சிக்கப்பா. நீ சரக்கு அனுப்புறியா இந்தியாவுக்கு, அதுக்கு ஏற்கனவே போட்டிருந்ததோட வரி ரொம்ப கம்மியாக குறைக்கணும்னு சொல்கிறியா, சரிப்பா நான் குறைச்சிட்றப்பா, நான் அதெல்லாம் குறைச்சிட்றப்பா. சரி நீ ஏதோ ஏதோ வச்சிருக்கிறேன்னு சொல்லி ஆயுதம் வாங்கணும்னுலாம் சொல்கிறியா, ரஷ்யாட்டிருந்து ஃப்ரான்ஸ்கிட்ட இருந்தெல்லாம் நீ வாங்க முடியாது, என்கிட்ட இருந்தால் வாங்கணும்னுலாம் சொன்ன இல்லையா, சரி அதை கொடு. நீ ஏதாவது பழைய தகர டப்பா மாதிரி இருக்க எது கொடுத்தாலும் நான் வேணால் வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எலான் மாஸ்க் சொன்னதுங்க, கொடுத்த ஆயுதங்களெல்லாம் சிக்கலுக்குரியது அப்படின்னு எலான் மாஸ்க் சொன்னார். சரியா, நம்ம சொன்னதில்லை, அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம், நீ கொடுக்குறத நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்னு சொன்னார். சரி அமெரிக்கா கிட்ட போய் ட்ரம்பு கிட்ட சரண்டர் ஆகிட்டு சரி நேராக இங்கே வீட்டுக்கு வருவார், இங்கே இந்தியாவுக்கு வந்துருவாருன்னு பார்த்தா அப்படியே ஒரு you turn போட்டு எங்கே போனார்? ஸ்ரீலங்கா போனார். ஸ்ரீலங்கா போய் என்ன பண்ணார்? அதானியினுடைய ஒப்பந்தத்தை எல்லாம் நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு இலங்கை அரசு சொல்லுது. எப்பா என்னப்பா பண்ணுற நீ, இதெல்லாம் நியாயமா? நான் வரேன் வரேன் கொஞ்சம் நில்லு, நீ பொறுத்துக்கோ, நான் இதை வரேன், அதை ட்ரம்ப்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு நேராக இலங்கை போனார். போன இடத்துல என்ன நடந்தது? அங்கே போய் அவங்கக்கிட்டலாம் பேசி, அதைப்பா அதானி நம்மால் நீ வந்து இதை பாரு, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இந்த நான் எதுக்காக வந்தேன்னா இது ஒரு நேரம் வீட்டுக்கு போக வேண்டியது, நான் ஃப்ளைட்டு பிடிச்சி ஸ்பெஷல் ஃப்ளைட்டு பிடிச்சி நான் இங்கே வந்திருக்கிறேன், நீ ஏதாவது ஒன்று பார்த்து பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்த நிகழ்வெல்லாம் நடந்தது. இதுக்கு முன்னாடி எப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 2014 அதானியினுடைய ஃப்ளைட்டில் தான் வந்து வந்து பிரதமர் வந்து பதவி ஏற்கிறார். அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். அதன் பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் போகிறாரோ அதானிக்காக இவர் வந்து ஆஸ்திரேலியாவில் போய் பேரம் பேசுகிறாரு. அதுக்கு உடனடியாக லோன் கொடுப்பதற்காக என்ன ரிசர்வ் பேங்கினுடைய முக்கியமான நபரை கூட அழைச்சிட்டு போகிறாரு. இதெல்லாம் நடந்தது, எல்லாமே நடந்தது. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு? இங்கே வந்து ஏழை தாயின் மகன், நான் ஒரு பாவம், நான் ஒரு ஏழை அப்படின்னு சொல்லிட்டு இதோ 11 வருஷமாக வடை சுட்டுட்டு இருக்கிறார். பாருங்களேன், ஒரு 3 வருஷம் அவருடைய பயண செலவு 259 கோடி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், சரி அந்த பணத்தை நீங்கள் செலவு பண்ணுறது ஓகே, ஒரு பிரதமராக இருக்கிறவர் போகிறாரு, சில செலவுகள் தவிர்க்க முடியாதுதான். என்ன பயன் இந்தியாவிற்கு, என்ன பயன் இல்லையா? ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா? RSSகாரன் ஏதாவது நம்மக்கிட்ட சொல்லணும், எப்பா இந்த 11 வருஷத்தில் இது இதெல்லாம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லணும் இல்லை? ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா?
எதையும் சொல்ல முடியாது. அப்போ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஊதாரித்தனமாக செலவு செய்யக்கூடிய ஒரு பிரதமரை இந்திய வரலாற்றில் இதற்கு முன் நாம் சந்தித்ததே கிடையாது. முழுக்க முழுக்க கவர்ச்சிகரமான விஷயங்கள் தான், விளம்பரப்படுத்துறதான், பிஆர்ஓ ஒர்க். பிஆர்ஓ வச்சு 56 இன்ச்சு விஸ்வகுரு, பிறகு ஃபோட்டோ விளம்பரம், இதை வச்சு இதெல்லாம் எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்குங்க? இதெல்லாம் எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்கும்? உண்மை எல்லாமே ஒரு நாள் அந்த முகமுடி எல்லாமே கிழிந்து தொக்கு விடும் மக்களால், இல்லையா? உங்களுக்கு தெரியும், பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு ஒரு திட்டம். அந்த திட்டத்துக்காக எவ்வளவு 400 சொச்சம் கோடி ரூபா செலவு பண்ணாங்க. ஆனால் அதில் 75% பணமும் பிள்ளைகளுக்காக செலவிடப்படலை, பாஜகவுடைய விளம்பரத்திற்காக, மோடியினுடைய விளம்பரத்திற்காக செலவிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே மோடி சிரிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்திய மக்களெல்லாம் எப்படி இருக்கிறாங்க? எந்த இந்தியனாவது சங்கிகளை விடுங்க, RSS சங்கிகளை விட்டுருங்க, எந்த இந்தியனுடைய முகத்திலேயாவது கடந்த 11 வருஷத்தில் ஒரு நாள் முழுக்க சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஆளை நீங்கள் காட்ட முடியுமா? ஒரே ஒரு ஆளை மட்டும் காட்டுங்க நீங்கள். ஆனால் மோடி எங்கே பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.